அஸ்ஸலாமு அலைக்கும், அஹ், வணக்கம். ஏகேபி நியூஸ் முகநூலூடாக எம்மோடு இணைந்திருக்கின்ற இதே அஹ், அஹ், நேர்களை நாங்கள் இதயபூர்வமாக வரவேற்றுக் கொள்கின்றோம். இன்று நாம் நம்முடைய வளமையான இருக்கின்ற இந்த தொலைதூர பாடசாலை மாணவர்களை ஊக்குவிக்கின்ற அந்த நிகழ்ச்சியினூடாக இன்று கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை மாவட்டம் அட்டாளைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயத்துக்கு வந்திருக்கின்றோம். அஹ், உண்மையிலே கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயம் ஆலங்குளம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயம் பா மாணவர்களுக்கான அஹ், வசதிகள் குறைந்த, ஆசிரியர்கள் குறைந்த ஒரு பாடசாலை. அஹ், மிக கஷ்டப்பட்டு அண்மையில் வந்திருக்க அதிபர் அவர்கள் இந்த பாடசாலையில் அரு மு- முய- பெரும் முயற்சியின் பதிலாக இந்த பாடசாலை இந்த உதா உயர்தரத்திலே நல்ல பெறுபர்களை பெற்றிருக்கின்றது. தொண்ணூறு வீதமான அடைவுகளை இந்த பாடசாலை அடைந்திருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் இன்று அந்த தொலைதூர பாடசாலை ஒன்றை கௌரவ மா- மாணவர்களை கௌரவிக்கும் வகையிலே இங்கே வந்திருக்கின்றோம். எம்மோடு இங்கே இருக்கின்ற மாணவி மௌரூஃப் அனஃபா. மௌரூஃப் அனஃபா இந்த முறை பரீட்சைக்கு தோற்றி ஐந்து ஏய்களை பெற்றிருந்தார். மௌரூஃப் அனஃபா, அஹ், இந்த அஹ், நீங்கள் இந்த ஐந்து ஏயை பெற்றிருப்பது உங்களுக்கு எப்படி சந்தோஷம் ஆக இருக்கிறதா, எப்படி இருக்கிறது?
அனைவருக்கும் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் அனஃபா, மஹ்ரூஃப் அனஃபா. நான் ஆலங்குளத்தில் தான் பிறந்த, அதே மாதிரி அங்கே தான் படித்தேன். அதாவது நான் படித்த ஸ்கூல் கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயம். நிறைய பேருக்கு அதை தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். அங்கிருந்து தான் நான் ஒன் டூல இருந்து, அதாவது முதலாம் வகுப்புல இருந்து ஓ லெவல் வரைக்கும் படித்தேன். ஓ லெவல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நான் எக்ஸாம் எழுதினேன். என்னோட results I five A two B two C. இந்த ரிசல்ட்ஸுக்கு காரணம் என்னுடைய டீச்சர்ஸ், அதே மாதிரி என்னோட ஸ்கூல் பிரின்சிபல், அதே மாதிரி என்னோட பேரண்ட்ஸ் எல்லாரும் தான் இதுக்கு காரணம். அதே மாதிரி இந்த ரிசல்ட்ஸை நான் எடுத்ததுல அவங்களுக்கு முழு முயற்சி இருக்குது. இந்த ரிசல்ட்ஸ் எடுத்ததுக்கு நான் மிகவும் சந்தோஷமா ஃபீல் பண்றேன்.
எந்த வகையிலே உங்களுடைய ஆசிரியர்கள் இந்த ப இந்த பெறுவர் வாரதுக்கு காரணமாக இருந்தார்கள்?
ஆசிரியர்கள் என்று பார்க்குறப்போ என்னோட டீச்சர்ஸ் மார், அதே மாதிரி பிரின்சிபல் எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. மற்ற ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் மாதிரி வந்தா ஸ்கூல் காலையில ஏழரைக்கு வந்தா ஸ்கூல் முடிய ரெண்டு மணி ரெண்டே ஹாலுக்கெல்லாம் வீட்டை போயிடுவாங்க. ஆனா என்னோட டீச்சர்ஸ் அப்படி இல்லை, என்னோட பிரின்சிபல் டீச்சர்ஸ் அப்படி இல்லை. நாங்க இங்கால ஏரியா இல்ல இருக்கிறோங்கிறதுக்காக வேண்டி எங்களுக்கு டியூஷன்ஸ் எதுவுமே இல்லை. நாங்க ஸ்கூல்ல படிக்கிறது அவ்வளவுதான் எங்களுடைய படிப்பு. நாங்க இங்க வெளியிடத்துங்களுக்கு எல்லாம் மத்த பேர் போற மாதிரி டியூஷன்ஸ் எல்லாம் போக மாட்டோம். அதுக்காக வேண்டிய எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸ் என்ன செய்வாங்கடா, காலையில ஸ்கூலுக்கு வந்தாண்டா ஸ்கூல் முடிஞ்சு அப்படியோ நின்று அதுக்கு பிறகு எங்களுக்கு ஈவினிங் கிளாஸ் நடத்திட்டு நாலரை அஞ்சு மணிக்கு தான் வீட்டை போவாங்க. இதுக்கு அவங்க காலையில வாரவங்க நிறைய பேர் தூரத்தில இருந்து சம்மாந்துறை, நிந்தவூர், அக்கரைப்பத்து, அட்டாளை சென்னையில இருந்து தூரத்தில இருந்து அவங்க வாரவங்க.
இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அவங்களும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தான் இந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. இதுக்கு எங்களோட டீச்சர்ஸ், அது மாதிரி என்னோட ஸ்கூல் பிரின்சிபல் நிறைய சப்போர்ட் பண்ணினாங்க. நான் அவங்களுக்கு இந்த இடத்துல thank பண்ணிக்க விரும்புறேன்.
அப்போ ஆசிரியர்கள் வழமையாக காலையிலே பாடசாலைக்கு வந்தால் பின்னர் ஐந்து மணி மட்டும் தான் பாடசாலை விட்டு போகிறார்கள்.
ஆமாம்.
உங்களோட தனியார் கல்விகள் இங்கே, தனியார் கல்வி நிலையங்கள் இங்கே இருக்கிறதா?
இல்லை, அப்படி ஒண்ணுமே இல்லை இங்கால.
பின்னேற பாடசாலைகள் பாடசாலையில் நடைபெறுகிறது அப்படியா?
ஆம்.
உங்களுடைய பாடசாலையை பொறுத்தளவிலே வேறு என்ன நீங்கள் விசேடமாக செல்லக்கூடிய விடயங்கள் இருக்கிறது?
என்னோட ஸ்கூல்ல இது வரைக்குமே இதுக்கு முந்தி எப்படி என்றா என்னோட ஸ்கூல் அதாவது ஆலம்குளம் அது ஒரு முக்கியம் இல்லாத ஒன்று. அப்படித்தான் வெளியே மத்தவங்களுடைய பார்வைக்கு என்னுடைய ஸ்கூல் என்னென்ன தூரம், அதாவது கஷ்டம், அங்க இருக்கிறார்கள், அங்க டீச்சர்ஸ் மாதிரிலாம் கணக்கெடுக்கவே தேவையில்லை, அப்படிப்பட்டார்கள் தான் அங்க இருக்காங்கன்னு ஒரு பார்வை சமூகத்துக்கு, வெளி சமூகங்களுக்கு அந்த பார்வை இப்போ என்ன செஞ்சிருக்கேன்னு எங்களோட பிரின்சிபலோட வருகையில மாற்றப்பட்டிருக்குது. ஆலங்குளம் ரஹ்மானியா வித்யாலயம் என்று சொல்லும் போது, அக்கரைப்பற்று வலயத்துல சொல்லும் போது அது எப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல இந்த ஸ்கூல் எப்படி என்ற ஆழம், அதாவது அக்கரைப்பற்று வலயத்துல ஒரு பேசப்படுற ஒரு பாடசாலையாக இந்த காலத்துல எங்களோட பிரின்சிபல்ல உதவியால நாங்க இந்த நிலைமைக்கு எங்களோட ஸ்கூல் இருக்குது.
எதனால் அது அந்த ஸ்கூல் பேசப்படுகிறது? எதனால் அப்படி பேசப்படுகிறது? ஓகே, என்ன காரணம் நீங்கள் அந்த
அதுக்கான காரணம் என்னுடைய ஸ்கூல் பிரின்சிபல் வந்ததுக்கு பிறகு முனா சார் வந்து இப்ப இப்ப வந்து ஒரு ஒன் இயரா தான் ஆகுது. அவங்க வந்த உடனே நேஷனல் லெவல்ல பார்லிமெண்ட் செலக்ட் ஆகி நேஷனல் லெவல்ல போயிட்டு அதுக்கு பிறகு அங்க ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸுக்கு ஒரே ஒரு மினிஸ்ட்ரி கிடைச்சது. அதுவும் எங்க அக்கரைப்பற்று வலயத்துக்கு, அதுவும் கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயத்துக்கு கிடைத்தது. அதாவது இலங்கையோட சார்ந்ததாக, அதாவது கிழக்கு மாகாணத்துக்கு மட்டுமே அது கிடைச்சது. அதுவும் கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயத்துக்கு கிடைத்தது. நிறைய பாடசாலைகளுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு என்னுடைய பாடசாலைக்கு கிடைத்தது. அதே மாதிரி அதனை தொடர்ந்து அடுத்த சமூக விஞ்ஞான போட்டிகள்ல வலய மட்டம் சென்று மாகாண மட்டம் செல்ற ஏனைய பாடசாலைகளோட ஒப்பிடும்போது எனது பாடசாலையிலிருந்து அதிகளவான மாணவர்கள் மாகாண மட்ட சமூக விஞ்ஞான போட்டிக்கு போனாங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி மூன்று அதே மாதிரி இந்த வருடமும் நிறைய மாணவர்கள் போனாங்க. அதே மாதிரி விளையாட்டுகள் என்று ஒப்பிடும்போது ஒப்பிடும்போது மாகாண மட்டத்துக்கு போனாங்க. அதே மாதிரி சென்ற முறை அதாவது கடந்த ஜிசி ஓ லெவல்ல நிறைய பேர் அதாவது நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்து ஏ லெவலுக்கு செலக்ட் ஆனாங்க. பதினாலு பேர் எழுதினாங்க, பதினோரு பேர் ஏ லெவல் செலக்ட். அதே மாதிரி எட்டு வருடங்களுக்கு பிறகு என்ற பாடசாலையில அதாவது மூன்று மாணவர்கள் அதாவது புலமை தரத்துல சித்தி அடைஞ்சாங்க, வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல பெற்று சித்தி அடைஞ்சாங்க. இப்படி தொடர்ந்து சாதனைகளை படைச்சுக்கிட்டு வரதுனாலதான் என்னுடைய ஸ்கூல் அக்கரைப்பற்று வலயத்துல ஒரு பேசப்படுகிற ஒரு பாடசாலையாக இந்த தருணத்தில் அது மாறி இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம்.
அதாவது இந்த வழமையான பாடசாலை பாடத்திட்டங்களுக்கு மேலதிகமாக இந்த உபகலை திட்ட விடயங்களிலேயும் பாடசாலை அதிக கவனம் செலுத்துகிறதாக நினைக்கிறீர்கள். குறிப்பாக இந்த அதிபரை பொறுத்தளவிலே நீங்கள் அந்த அதிபரா இந்த பாடசாலையிலே அக்கறை செலுத்துகிறதாக சொல்லுகிறீர்கள். என்ன விடயங்களை நீங்கள் அவதானித்திருக்கிறீர்கள்? எதை வைத்து அப்படி சொல்லுகிறீர்கள்?
அதாவது என்னுடைய டீச்சர்ஸ் என்ன அளவுக்கு சப்போர்ட்டோ அவங்களுக்கு மேலால தான் எங்களுடைய பிரின்சிபல் சப்போர்ட். அதாவது பிரின்சிபல் அதை செய்யுங்க இதை செய்யுங்க, அந்த பிள்ளைகளுக்கு அப்படி செஞ்சா நல்லா. அதே மாதிரி அந்த பிள்ளைகள் வேற இடங்களுக்கு போறதுல கஷ்டப்படுது, அதாவது கிளாஸுகளுக்கு வேற இடங்கள்ல போறதுக்கு கஷ்டப்படுகிறது, நீங்களே இப்படி அந்த பிள்ளைகளுக்கு கிளாஸ் செய்யுங்க அப்படின்னு கைட் பண்ணுவாங்க டீச்சர்ஸ். அதே மாதிரி அந்த டீச்சர்ஸ்க்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவாங்க. அதே மாதிரி எங்களுக்கு டியூட் சாமான் இல்லாத டைம்ல நிறைய வேற வேற டீச்சர்ஸ் மாதிரி டியூட் எல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி எங்களுக்கு தருவாங்க. அதே மாதிரி எங்களோட ஏதாவது இவெண்ட்டுக்கு போனாலும் அந்த இவெண்ட்ல எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி இப்படி நீங்க பேசுங்க, இப்படி இப்படி நடந்துக்கோங்க, இதெல்லாமே உங்களுக்கு அவசியம், அப்படியெல்லாம் கைட் பண்ணுவாங்க. அதே அதே மாதிரி ஒரு நல்ல ஒரு டீச்சர் சப்போர்ட்டாவும் அவங்க இருந்திருக்காங்கன்னு நாங்க நினைக்கிறோம்.
அதாவது இந்த அதிபர் வந்ததுக்கு பிறகுதான் இந்த பாடசாலை வந்து தொண்ணூறு வீதமான அடைவு மட்டத்தை அடைந்திருக்கிறதாக நினைக்கிறீர்கள்.
ஓ
உண்மையிலே இந்த ரிசல்ட்ஸ் வருகின்ற போது உங்களுக்கு ஃபைவ் ஏ வரும் என்று நினைக்கிறீங்களா? அதை விட கூடுதலாக எதிர்பார்த்தீங்களா, குறைவாக எதிர்பார்த்தீங்களா, எப்படி இருந்தது?
ஒரு நல்ல ரிசல்ட்ஸை எதிர்பார்த்தோம்.
ம்
இன்ஷா அல்லாஹ் அது அல்லாஹ்வோட உதவியோட ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்குன்னு நாங்க நினைக்கிறோம்.
ம்
கரடிக்குளம் ரஹ்மானியா வித்யாலயத்துக்கு போதுமான ஒரு ரிசல்ட்ஸ் வந்திருக்குதுன்னு நினைக்கிறோம்.
எதிர்காலத்தில் என்ன பிரிவிலே கற்க விரும்புகிறீர்கள் நீங்கள்?
நான் bio science. Bio
Bio science. ஏன் அந்த அந்த துறையை தெரிவு செய்வதற்கான காரணம்?
ஆலங்குளத்திலிருந்தும் ஒரு வைத்தியர் உருவாகத்தானே வேண்டும், அதனால
ஆமாம், வாழ்த்துக்கள், சந்தோஷம். நாங்கள் வாழ்த்துகிறோம். அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக இந்த உங்களுடைய பாடசாலையை பொறுத்தளவிலே நீங்கள் பாடசாலை சமூகத்திலிருந்து, வெளி சமூகத்திலிருந்து என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள்?
இந்த சமூகத்தில இருந்து எதிர்பார்க்கிற நிறைய விடயங்கள் இருக்குது. அதாவது நிறைய இந்த சமூகம்ங்கிறது மாற்றப்பட வேண்டும். அதாவது எங்களுடைய சமூகம், அதாவது எங்கட ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்கூலுக்கு பிள்ளைகள் வாரது கிடையாது. அதே மாதிரி அவங்க நிறைய லீவ் எடுக்கிறாங்க, இங்க போற, அதாவது ஸ்கூல்ல அவங்க பெருசா கணக்கெடுக்கிறது இல்லை. அதாவது அப்படியெல்லாம் இருக்காதீங்க, ஸ்கூலுக்கு அனுப்புங்க, அனுப்பினாதான் ஏதாவது ஒன்று செய்ய இயலும். அதே மாதிரி இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து நிறைய ஒத்துழைப்பை நாங்க ஸ்கூலுக்கும் நாங்க பெறுறோம். அதே மாதிரி எங்களோட ஸ்கூல்ல நிறைய தேவைகள் இருக்குது ஸ்கூல்ல நிவர்த்தி செய்யறதுக்கு. எங்களுக்கு மட்டும் இல்லாமலுக்கு இந்த எங்களோட ஸ்கூல் பிள்ளைகள், டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்குமே அதாவது தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளை நிவர்த்தி செய்யறதுக்கு நீங்க அதாவது உங்களுடைய உதவி வேணும். அதைத்தான் நாங்க எதிர்பார்க்கிறோம் இந்த சமூகத்திடம் இருந்து.
அப்படின்னா இந்த உயர்தர பரீட்சையிலே உயர் உயர் சாதாரண பரீட்சையிலே நீங்கள் நல்ல சித்தி பெற்றிருக்கிறீர்கள். இந்த சித்தி பெறுவதற்கு உங்களுடைய பெற்றார் உங்களுக்கு எவ்வாறு ஒத்துழைப்பாக இருந்தார்கள் என்று நினைக்கிறீர்கள்?
ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா தான் என்னோட டீச்சர்ஸ், என்னோட டீச்சர்ஸ் இருந்தது மாதிரி என்னோட பேரண்ட்ஸ் இருந்தாங்க. அதாவது அவங்க கஷ்டத்துக்கு மத்தியில தான் என்ன படிப்பிச்சாங்க. அதே மாதிரி அவங்க இப்ப நான் ஏதாவது ஒன்று கேட்கும் போதும் சரி, நான் ஏதாவது ஒன்று ஆசைப்படும் போதும் சரி, அவங்க இல்லைன்னு சொன்னது இல்லை. ஆஹ் நான் கஷ்டப்பட்டு தான் படிச்சேன். நான் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னுடைய அது ஏன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய வாப்பா அம்மா எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் வழங்கினாங்க. என்னுடைய வாப்பா வெள்ளாமை செய்யற வெள்ளாமை செஞ்சுதான் நான் படிச்சேன். அதாவது நான் கஷ்டப்பட்டு தான் படிச்சேன். என்னுடைய வாப்பா அம்மா எல்லாருமே எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணாங்க.
நீங்கள் அந்த சுயமாக கற்கிறதுக்கு எந்த நேரத்தை தெரிவு செய்வீர்கள்? எந்த நேரத்தில் கேட்டாலும் கூடுதலாக படிக்க முடியும் என்று நம்புகிறீர்கள்?
சுப டைமை தான் நான் பொதுவா பயன்படுத்துவேன். அதாவது இரவைகள்ல பய இரவை பயன்படுத்துவேன். ஆனா அத குறைந்த நேரங்கள் தான் இரவு நேரங்களை பயன்படுத்துவேன். சுபக நேரங்கள்ல அதிகளவாக அந்த நேரங்களை பயன்படுத்துவேன். சுபக
உங்களுக்கு நல்ல பெறுபேறு பற்றி தரத்துக்கு நீங்கள் செய்த இந்த காரணம் தான் காரணம் என்று எதையாவது நினைக்கிறீர்களா?
அப்படி இல்லை,
பொதுவான எல்லா விடயங்களும் நல்ல. ரைட், நாங்கள் இந்த மாணவியை பாராட்டுவதற்கான ஒரு ஏகேபி நியூஸ் சார்பாக ஒரு கொடையாளி ஒருவருடைய இந்த பண பரி பரிசில்களை வழங்கி கௌரவிக்கின்றோம். ஏகேபி நியூஸ் சார்பாக அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு கொடையாளி ஒருவர் இந்த மாணவிக்கான பரிசை அவர் சார்பாக நாங்கள் ஃபைசல் அவர்கள் வழங்கி வைக்கிறார்கள். இங்கே ஒரு ஹதீஸை முற்படுத்தி சகோதரர் தாஹிர் அவர்கள் இந்த பரிசை வழங்க வை வழங்கி வைக்கிருக்கிறார் ஏகேபி நியூஸ் சார்பாக. ஒரு பெற்றோர் தங்களது குழந்தைகளுக்கு அழகான நடத்தையை விட சிறந்த வேறு எதையும் பரிசாக கொடுக்க முடியாது என்ற திருமிதி வசனங்களை முற்படுத்தியதாக இந்த பரிசை தாஹிர் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். நீங்கள் எதுவும் வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்கிறதா?
இல்ல.
நன்றிகள். நாங்கள் அடுத்ததாக இந்த பாடசாலையுடைய அதிபர் அவர்களோடு அவர்களை கௌரவிக்கின்ற ஒரு நிகழ்வுக்கு வருகிறோம். அதற்கு இந்த பாடசாலையை பொறுத்தளவிலே தற்போதைய நிலைமை எப்படி இருக்கிறது?
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். முதற்கண் ஏகேபி நியூஸ் குழுமத்தினருக்கு முதற்கண் நன்றி தெரிவிக்கின்றேன். இரண்டு சொன்னால் தூர பகுதியிலிருந்து பாடசாலைகள் தேடி வந்து பல்வேறு உதவிகளையும் ஒத்தாசைகளையும் ஊக்குவிப்புகளையும் வழங்குவதனிட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். யாரெல்லாம் இதற்காக உதவி செய்கின்றீர்களோ அவருடைய ஆயுளை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. மீண்டும் உங்களோட உதவி இது போன்ற பாடசாலைக்கு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். தற்பொழுது ஆலங்குளம் ரஹ்மானியா வித்தியாலயமானது ஒரு சிறந்த ஒரு நல்ல ஒரு போக்கிலே சென்று கொண்டிருக்கின்றது. கடந்த இரண்டு வருடத்தினுடைய சாதாரண பரீட்சை பெறுவான பெறுபவரானது அதிகளவான மாணவர்களை உயர்தரம் கற்பிப்பதற்குரிய சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. பாடசாலையை விட்டு இடைவிலகின்ற மாணவர்களை குறைத்திருக்கின்றோம். தரம் ஒன்றுக்கு இணைந்த மாணவர்களை அதிகரித்திருக்கின்றோம். இவ்வாறான நல்ல விடயங்களை சமூகத்திற்காகவும் இந்த ஊருக்காகவும் பாடசாலை முன்னின்று என்னுடைய ஆசிரியர் குழாமின் ஊடாக உழைத்து கொண்டிருப்பதை நாங்கள் இப்பொழுது கூற முடியும்.
ஏற்கனவே இந்த பாடசாலை எண்பது வீதத்திலிருந்து இந்த முறை பெறுபவர்கள் தொண்ணூறு வீதத்துக்கு அடைந்திருக்கிறது. இதற்கு என்னென்ன விடயங்கள் காரணம் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாற்பத்தி மூணு வீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தைந்தில் ஐம்பது வீதமாக இருந்து பிறகு எழுபது வீதமாக மாறி அது உயர்தரத்துக்கு தகுதியான வீதமாகவும் ஏ லெவல் ஓ லெவல் சித்தி அடைந்த வீதம் தற்போது தொண்ணூறு வீதமாகவும் அதற்கு முன்னர் எண்பது வீதமாகவும் அதற்கு முன்னர் நாற்பத்தி மூணு வீதமாகவும் இருந்தது. தற்பொழுது தொண்ணூறு வீதமாக இருப்பது வலயத்திலே இருபத்தைந்து ஓஎல் எழுதுகிற பாடசாலைகளில் பதினான்காவது இடத்தை எமது பாடசாலை எட்டி பிடித்திருக்கின்றது. கடந்த பதிமூணு வருடங்களாக எமது பாடசாலை கிடைத்திருந்த இடம் இருபத்தி ஐந்து அல்லது இருபத்தி ஆறு. எமது வலயத்திலே நாங்கள் ஆக அடியிலே இருந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெறுபேறு பதினாலு இடத்துக்கு எங்களை தள்ளி இருக்கின்றது. இதற்கு நாங்கள் கூறக்கூடியது எமது பாடசாலையுடைய ஆசிரியருடைய மிகவும் அர்ப்பணிப்பான வேலை திட்டங்களை நாங்கள் இதில் குறிப்பிட முடியும். அதிலே மூன்று பாடங்கள் நான்கு பாடங்கள் நூறு வீத சித்தி அடைந்திருக்கின்றது. குடியியல் கல்வியில் நூறு வீதம், அதே போன்று சுகாதார உடற்கல்வி நூறு வீதம், இஸ்லாம் நூறு வீதம், அதே போன்று ஆங்கில இலக்கியம் நூறு வீதம். அது மாத்திரமல்லாமல் தமிழ் பாடம், தமிழ் இலக்கியம், வரலாறு, ஆங்கிலம் போன்ற பாடங்கள் தொண்ணூறு வீதமாகவும், கணிதம் ஐம்பது வீதமாகவும், விஞ்ஞானம் கணிதம் எழுபது வீதம், விஞ்ஞானம் ஐம்பது வீதமாகவும் எல்லா பாடங்களிலும் பிள்ளைகள் சிறப்பான சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அதற்கு காரணம் எங்களுடைய ஆசிரியருடைய பெருந்தன்மையான அர்ப்பணிப்பான வேலையும் அவரோட காட்டுகின்ற அக்கறையுமே காரணம்.
பொதுவாக இந்த தொலைதூர பாடசாலை ஒன்றிலே ஆங்கிலம் நூறு வீதம் சித்தி பெறுவது என்பது ஒரு அசாதாரணமான ஒரு விடயம். அதற்கு என்ன காரணம்? உங்களுடைய பாடசாலையிலே நூறு வீதம் சித்தி அடைந்ததற்கு யார் யார் பங்களித்தார்கள், என்னென்ன காரணம் என்று சொல்ல முடியுமா?
பொதுவாக பாடசாலையில் இருக்கிற ஆசிரியை மட்டும்தான் இந்த ஆங்கிலத்துக்கு பொறுப்பாக இருக்க முடியும். மாணவர்கள் வெளியிலே சென்று கற்பது என்பது ஒரு அரிதான ஒரு விடயம். எனவே எங்களது பாடசாலையிலே ஆலங்குளத்தைச் சேர்ந்த ஒரு ஆசிரியை, அபிபா ஆசிரியை, ஆங்கில ஆசிரியராக நியமிக்கப்பட்டிருந்த இருக்கின்றார். அந்த ஆசிரியனுடைய முயற்சி அவருடைய வீட்டுகளிலும் வீடுகளிலும் சில நேரங்களில் தேவையான மேலதிக வகுப்புகளை நடத்துகின்றார். அவர் அண்மையிலே பிரசவ விடுமுறை இருந்தாலும் இந்த மாணவர்களுக்காக அவருடைய வீட்டில் அழைத்து கடைசி இரண்டு மாதம் வகுப்பு செஞ்சு செய்த செய்த அனுபவம் இருக்கின்றது. அவ்வாறான ஒரு நல்ல நேர் மனப்பாங்கு கொண்ட ஆசிரியர்கள் இருப்பது இந்த பாடசாலை பெறுபேறு அதிகரிப்பதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது.
குறிப்பாக இந்த கணித பாடம் ஐம்பது வீதமான அடைவை அடைந்திருக்கிறது. நீங்கள் அதை மேலும் உயர்த்துவதற்கு என்ன வகையான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று நினைக்கிறீர்கள்?
கணித பாடம் எழுபது வீதம், விஞ்ஞானம் ஐம்பது வீதம். எழுபது வீதம் ஏழு பேர், பத்து பேரில் ஏழு பிள்ளைகள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சித்தி அடைந்திருக்கின்றார்கள்.
நன்றி.
அதிலே எமது பாடசாலைக்கு கணித பாட ஆசிரியர் இல்லை.
ஓ.
கணித பாட ஆசிரியர் இல்லாமல் தான் நாங்கள் இந்த இடத்தை அடைந்திருக்கின்றோம். எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்ற பட்டதாரி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவருடைய அவரை பயன்படுத்தி அவர் தானாக கற்று கடந்த மூன்று வருடமாக கணிதத்தை அவர் கற்று மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் புது நியமனங்கள் வழங்கப்படவில்லை. வலயக்கல்வி பணிமனை எங்களோடு தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். முடிந்தால் எதிர்காலத்தில் புது நியமனங்கள் வருகின்ற பொழுது கணித பாட ஆசிரியர் நியமிப்பார்கள். இருந்தாலும் எங்கள் பாடசாலை இருக்க வளங்களை கொண்டு நாங்கள் அந்த ஆசிரியர்களை நாங்கள் பயிற்றுவித்து மேலதிகமாக தொடர்ச்சியாக அந்த பயிற்சிகளை வழங்கி மாணவர்களுக்கு மேலதிகமான ஆசிரியர்களை கொண்டு வந்து இந்த பயிற்சிகளை எதிர்காலத்தில் செய்கின்றோம். இவர்களுக்கு நாங்கள் அதை செய்திருந்தோம். அதில் குறிப்பாக இறக்காமத்தை சேர்ந்த சிபான் என்கின்ற ஒரு ஆசிரியர் தொடர்ச்சியாக திங்கட்கிழமை ரெண்டு மணிலிருந்து ஐந்து மணி வரை இந்த மாணவர்களுக்காகவும் தற்பொழுது இருக்கிற மாணவர்களுக்காகவும் வகுப்பு ஒன்று நடத்துகின்றார்.
ஆ.
அது ஒரு அவர் ஒரு நல்ல ஒரு மனநிலை கொண்ட ஒரு ஆசிரியர்.
என்ன பாடம்?
கணித பாடம் விசேடமாக நாங்கள் கணித பாடத்துக்காக வேண்டி அந்த ஆசிரியரை இறக்காமம் இருந்து நாங்கள் ஆயர் பண்ணி தொடர்ச்சியாக அந்த வேலை திட்டம் போய் கொண்டிருக்கின்றது.
ம்.
அவர்களுக்கு நாங்கள் பாடசாலை சமூகம் சார்பாக ஒரு சிறிய ஒரு ஒரு கொடுப்பன ஒன்றை வழங்குகின்றோம். அது உண்மையிலே போதாத ஒரு விடயம். அதே போன்று மற்ற நேரங்களில் திங்கள் அவருக்காக வழங்கியிருக்கின்றோம். செவ்வாய் முதல் வெள்ளி வரை எங்கள் பாடசாலை ஆசிரியர்கள் எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் அவர்கள் நின்று அந்த மாணவி கூறியது போன்று சமூகம் இந்த பெற்றோர்கள் சாப்பாடு ஒழுங்குபடுத்தி கொடுக்கின்றார்கள். சாப்பிட்டு விட்டு தன்னுடைய அந்த பாடத்தை இரண்டு மணித்தியால மேலதிகமாக அவர்கள் கற்றுவிட்டு செல்கின்றார்கள். குறிப்பாக சம்மாந்துறையிலிருந்து வருகின்ற பசாயிர் சார் பிசிக்கல் எஜுகேஷன், அவர் ஒரு அர்ப்பணிப்பான ஒரு ஆசிரியர். அவருடைய ஐந்து வருட சேவை மிகவும் சிறப்பாக விளையாட்டிலே தேசிய மாகாண ரீதியில் பிள்ளைகளை கொண்டு சென்றிருக்கின்றார். நூறு வீதம் இந்த முறை எடுத்திருக்கின்றது அவருடைய பாடம். வளையத்தில் ஏழாம் இடத்திலே பெற்றிருக்கின்றார். எனவே பசாயிர் ஆசிரியருக்கு இந்த இடத்திலே விசேடமாக நன்றி தெரிவிக்கின்றேன். அதே போல் நின்ற ஊரை சேர்ந்த எங்களுடைய இம்ரான் ஆசிரியர் அவருடைய குடியுரிமை கல்வி பாடத்திலே ஐந்தாவது இடத்தை வளையம் இருக்கின்றது. ஐந்து ஏ எடுத்திருக்கிறார். மொத்த பாடத்திலே பத்து புள்ளியிலே ஐந்து ஏ எடு எடுத்து அவருடைய அந்த இண்டிகேட்டர் உயர்ந்த இடத்திலே இருப்பதனால் ஐந்தாவது இடத்திலே இருபத்தைந்து பாடசாலைகளுக்குள் அந்த பாடம் முன்னேறி இருக்கின்றது. அதே போன்று இந்த மாணவர் பாராளுமன்றத்திலே இந்த மாணவி விடுவதற்குரிய வழிகாட்டியாக அந்த ஆசிரியர் இருந்திருக்கின்றார். நின்ற ஊரை சேர்ந்தவர். அவருடைய இளம் துடிப்புள்ள அர்ப்பணிப்பான சிந்தனை உள்ள அந்த ஆசிரியர், அவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அதே போன்று அந்த கணித பாட ஆசிரியர் இஷாக் ஆசிரியர் அவர்களுக்கும் நாங்கள் இந்த இடத்திலே நன்றி தெரிவிக்கின்றோம். விஞ்ஞான பாடம் தான் கொஞ்சம் கடந்த காலங்கள் தளம்பல் நிலையை அடைந்தது. இன்ஷால்லா அது எதிர்காலத்திலே அது நிவர்த்தி செய்யப்படும். அதே போன்று வரலாறு பாடத்துக்கு எங்கள் பாடசாலை ஆசிரியர் இல்லை. அதை நாங்கள் நானும் சில நேரங்களை கற்பிக்கக்கூடிய நிலைமை இருக்கின்றது. இந்த இந்த சூழலில் இருக்கின்ற படித்த பழைய மாணவர்களை நாங்கள் பாடசாலை உள்வாங்கி அந்த பாடத்தை நாங்கள் அவ்வாறு நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று தமிழ் பாடத்தை நடத்துகின்ற ஆரிஃப் சார், தமிழ் இலக்கியம் நடத்துகின்ற ஆரிஃப் சார், அவர் அந்த மாணவர்களுக்கு வலைத்தலைவராக இருந்து அவருடைய பல்வேறு முயற்சியின் காரணமாக தமிழினுடைய நல்ல ஒரு நிலையில் இருக்கின்றது. அவரை நான் வாழ்த்துகின்றேன். இஸ்லாம் பாடத்துக்கு பொறுப்பாக இருக்கின்ற எமது இப்ராஹிம் மௌலை அவர்கள் கடந்த நான் வருகின்ற பொழுது தற்காலிக அதிபராக இருந்தவர். நல்ல மனநிலையோடு பா மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் கற்றுக்கொண்டிருக்கின்றார். இவ்வாறு சகல ஆசிரியர்களும் பாடசாலையில் எந்தவித குறையும் இல்லாமல் மாணவர்களுக்கு தங்களுக்கு முடியுமான கல்வியினை வழங்கி கொண்டிருக்கின்றார் என்ற அந்த செய்தியை இந்த இடத்திலே நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
இந்த பாடசாலை குறிப்பாக இந்த அட்டாளைச்சேனை அக்கரைப்பற்று நகரங்களிலிருந்து எவ்வளவு தூரத்திலே இருக்கிறது?
சுமார் நகரத்திலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் உள்ளே இருக்கின்றது.
பதினைந்து கிலோமீட்டர். குறிப்பாக இந்த தொலைதூர பாடசாலைகளிலே இந்த பாடசாலை சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு குறைவாக இருப்பது இங்கே எவ்வாறு இருக்கிறது? என்ன ஒத்துழைப்பு உங்களுக்கு பாடசாலை சமூகம் சார்பாக வழங்கப்பட வேண்டும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
பொதுவாக நான் இந்த பாடசாலைக்கு எதிர்ச்சியாகத்தான் நியமிக்கப்பட்டிருந்தேன். எல்லோரும் தனது வீட்டுக்கு அருமாகி அருகாமையில் நியமனங்களை எதிர்பார்த்திருந்த வேளை அட்டாளச்சேனை கோட்டக்கல்வி பணிப்பாளர் ரஷ்மி சாரும் வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களும் அணுகி என்னிடத்திலே சிறிய ஒரு வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். நான் தலையசைக்காமல் வந்துவிட்டேன். என் நியமனம் எங்களுடைய கிழக்கு மாகாணத்தினுடைய செயலாளர் நேரடியாக எனக்கு வழங்கப்பட்டிருந்தது. நான் சந்தோஷமாக ஏற்று வருகின்ற பொழுது அந்த பாடசாலை ஹிஸ்டரி, பாடசாலையுடைய சூழல், பல்வேறு விடயங்களை ஆய்வு செய்கின்ற பொழுது பெற்றோர்கள் ஒரு தாகத்தோடு இருந்ததை நான் உணர்ந்தேன். பெற்றோர்கள் சில முரண்பாடுகளையும் பிரச்சனையோடையும் என்னுடைய கல்வி சரியாக வழங்கப்படவில்லை என்கிற அந்த விஷயத்தை நான் உணர்ந்தேன். அதனால தான் நான் அந்த ஓஎல் விடயத்தையும் ஸ்காலர்ஷிப் விடயத்தையும் கையில் எடுத்து பெற்றோருடைய சந்தோஷப்படுத்துவதற்கு இந்த மா இந்த மாணவருடைய கல்வியை உயர்வதற்கும் உரிய ஏற்பாடுகளை செய்து அந்த விடயத்தை காட்டினேன். இப்பொழுது பெற்றோர்கள் மாஷா அல்லாஹ் பாடசாலையோட நல்ல உறவோடு இருக்கின்றார்கள். அழைக்கின்ற நேரமெல்லாம் பாடசாலை வருகின்றார்கள், நல்ல எண்ணத்தோடு இருக்கின்றார்கள். பாடசாலையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அடிக்கடி வலயக்கல்வி பணிப்பாளர் அவர் கூறுவார்கள், கரடிக்குளம் ரஹ்மானியா வித்தியாலயத்தை பற்றி நான் இப்பொழுது எந்த விதமான சிந்தனையும் இல்லை, சிறப்பாக செல்கின்றது என்ற ஒரு நல்ல செய்தி அடிக்கடி சொல்லி அனுப்புகின்றார். எனவே இந்த ஆலங்குளம் மக்கள் அவர்கள் கல்வியை எதிர்பார்த்திருந்திருக்கின்றார்கள். தங்களுடைய மக்களுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு கடந்த காலத்தில் கிடைக்காத கல்வி இனியாவது கிடைக்காமல் இருக்கக்கூடாது, எதிர்காலத்தில் சிறப்பாக இந்த பாடசாலை கல்வியை வழங்க வேண்டும் என்று எல்லா உதவிகளும் செய்கின்றார்கள். இருந்தாலும் நிதி என்ற வகையிலும் பாடசாலையின் பௌதிக அபிவிருத்தி என்ற வகையிலும் கிடைக்கின்ற உதவிகள் ரொம்ப குறைவாக இருக்கின்றது. என்னுடைய முயற்சியினால் என்னுடைய நண்பர்கள் ஆங்காங்கே இருக்கின்றவர்களை பயன்படுத்தி சில பல்வேறு உதவிகளை நான் செய்து கொண்டிருக்கின்றேன். இருந்தாலும் அந்த சமூகம் அல்லது வெளியிடங்கள் இருக்க வேண்டிய செய்ய வேண்டிய அந்த சுற்றுமதில் ஒரு பகுதி ஒன்று இருக்கின்றது. பாடசாலையுடைய நேம் போர்ட் செய்ய வேண்டியிருக்கின்றது, அந்த கேட் செய்ய வேண்டியிருக்கின்றது. அதே போன்று அந்த தகட்டு செய்யப்பட்ட தற்காலிகமான ஒரு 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 கட்டடம் ஒன்று இருக்கின்றது. அதனை அகற்றி கொஞ்சம் நீளமாக நாங்கள் அதனை செய்ய வேண்டும். பாடசாலையுடைய பெயர் பலகையை நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்று நான் ஏகபி நியூஸ் அவர்களிடத்தில் நான் கோரியிருந்தேன், ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று எங்களுக்கு எடுத்து தாருங்கள், அது எங்களுக்கு பாடசாலை பிள்ளைகளுக்கு ஒரு நவீன ஒரு கற்பித்தலுக்கு பாரிய உதவியாக இருக்கும் என்று கோரியிருந்தேன். அப்படியான உதவிகள் எங்களுக்கு தேவைப்படுகின்றது. இவ்வாறாக நிறைய வேலை திட்டங்கள் அடுக்கிக் கொண்டு செல்லலாம். இந்த நேரத்தில் முடியுமான விடயத்தை உங்கள் உங்கள் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போன்று நாளாந்தம் பாடசாலை நடத்துவதில் எங்களுக்கு நிதி பிரச்சனைகள் கடும் ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வு, கடும் கஷ்டமாக நாங்கள் பாடசாலை இழுத்து கொண்டு செல்கின்றோம். அதே போன்று வேறு வருமான வழிகள் அங்கு இல்லாத நிலையிலும் இருந்தாலும் இது கிடைப்பதை கொண்டு நாங்கள் சமாளித்து நாங்கள் பாடசாலை கொண்டு செல்கின்றோம். உதவிகளை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பாடசாலை சிறப்பான பெறுபவர் வழங்குவதற்கு அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள் தயாராக இருக்கின்றார்கள், பெற்றோரும் தயாராக இருக்கின்றார்கள். சில சவால்களும் தடைகளும் குறைபாடுகளும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதை சமூகம் சார்ந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
குறிப்பாக அந்த பிரதான நகரத்திலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற ஒரு பாடசாலை, நீங்கள் முதலாவதாக இங்கு அதிபராக வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற அலுவலகமும் வலய கல்வி பணிமனையும் இந்த பாடசாலை சமூகம் உங்களுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கிறது. எதிர்காலத்திலும் உங்களுடைய இந்த தொழில் சார்ந்த இந்த விடயங்களிலே பல வெற்றிகளை பெறுவதற்காக நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இந்த அக்கரைப்பற்று அந்த ஆலங்குளம் வீதியை பொறுத்தளவில் மிக அழகிய ஒரு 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 இயற்கை வளம் நிறைந்த ஒரு வாய்க்கால், ஒரு மர பசுமையான சூழல், ஒரு பிரதான வீதி அமைந்த ஒரு அழகான ஒரு ஒரு மையத்திலே இருக்கின்ற ஒரு பாடசாலை. குறிப்பாக இந்த சுற்றுலா, உள்ளூர் சுற்றுலாவுக்கு வருகின்ற அந்த ஓய்வு காலங்களை கழிக்க வருகின்றவர்களுக்கு ஒரு அதிகமானவர்கள் வந்து போகின்ற ஒரு சமூகத்தோடு நெருங்கிய உறவுள்ள ஒரு பாடசாலை. எதிர்காலத்தில் இந்த பாடசாலை ஒரு இந்த வகையில் இந்த சுற்றுலா வருபவர்களை உள்வாங்கக்கூடிய அவர்களுக்கு ஒரு நட்புறவான ஒரு பாடசாலையாக, ஒரு அழ இயற்கை அழகு நிறைந்த அந்த பூமரங்களில் அழகான பாடசாலையாக மாற்றுவது சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது ஐடியா ஏதாவது யோசித்திருக்கிறீர்களா?
நிச்சயமாக ஒரு சுற்றுலா தலம் என்று சொன்னால் அதுக்கு வசதி வாய்ப்புகள் செய்து கொடுக்கின்ற பொழுது எங்களுக்கு ஒரு வருமானம் வழங்க கிடைக்கக்கூடிய ஒரு வழி ஒன்று இருக்கின்றது. பாடசாலையை நாங்கள் ஒரு ஒரு ரம்மியமான ஒரு அமைப்பில், மகிழ்ச்சியான அமைப்பில் அதை செய்து அவ்வாறு வருவதற்கு ஒரு பகுதியை நாங்கள் ஒதுக்கி வசதிகளை செய்து கொடுக்கின்ற பொழுது ஒரு பாடசாலைக்கு ஒரு வருமானமாகவும் அது அமையும். இன்ஷா அல்லாஹ் அந்த ஒரு கனவும் இருக்கின்றது. இருந்தாலும் இதால் செல்கின்றவர்கள் அனுமதி இல்லாமல் திடீரென்று பாடசாலை உழுவட்டு அந்த இடத்துல சாப்பிட்டு போட்டு அசிங்கப்படுத்தி செல்கின்ற அந்த காட்சியும் காண்கின்றோம். அது மனதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கின்றது. அது ஒரு பாடசாலை, அரசாங்க சொத்து, அதனை நாங்கள் சமூகம் பாதுகாக்க வேண்டும். அதிபர் தான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு, அனுமதி பெற்று உள்ளுக்கு வர வேண்டும்.
அனுமதி பெற்றே உள்ளுக்கு வர வேண்டும்.
இப்பொழுது நாங்கள் ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்கின்றோம். சனி ஞாயிறுகளில் ஒரு விளையாட்டு கழகங்கள் அல்லது குடும்ப ரீதியாக பாடசாலைக்குள் அல்லது மைதானத்துக்குள் விளையாடுவதற்கு அல்லது அவங்களுடைய பொழுதை போர்ப்ப போர்ப்பதற்கு வருவதாக இருந்தால் எங்களுடைய பொருளாதார வந்து ஒரு சிறிய ஒரு அன்பளிப்பு ஒன்றை வழங்கி பற்றுச்சீட்டு பெற்றுத்தான் அவர்கள் பாடசாலைக்குள் வருகின்றார்கள்.
ம்
அந்த வருமானத்தை நாங்கள் பாடசாலைகளாக பயன்படுத்துகின்றோம்.
அது இரண்டு தரப்புக்கும் நலவான ஒரு விடயமாக இருக்கிறது.
சில கழகங்கள் நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கேட்பதை கேட்டாலும் பத்தாயிரம் ரூபாய் தந்து போட்டு போன கழகங்களும் இருக்கின்றார்கள்.
ம்
பாடசாலையுடைய தேவையை பொறுத்து அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உதவி. நாங்கள் அதனை பற்றுச்சீட்டு வழங்கி வைப்பிலிட்டு முறையாக அதை பாடசாலைக்காக தேவைக்காக நாங்கள் செலவழிக்கின்றோம்.
அது இந்த பாடசாலை சமூகத்தை உள்வாங்குகின்ற போது பாடசாலைக்கும் பாடச சமூகத்துக்கும் நல்ல விடயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இல்லையா?
எதிர்காலத்தில் அந்த உதவிகளை நாங்கள் தொடர்ந்து கேட்கின்றோம். ஆமாம், நல்ல விடயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அடிக்கடி விழாக்கள் நிகழ்வுகள் நடத்துகின்ற பொழுது மாணவர்கள் அந்த பெற்றோர்கள் உள்வந்து அவர்கள் அதை ரசித்து செல்வதும், அதே போன்று சுற்றுலாக்காக வருகின்ற பொழுது அவர்களும் இந்த பாடசாலையில் வந்து மணமகளோடு செல்வதும் நல்ல நிகழ்வாகவே நாங்கள் இதனை பார்க்கின்றோம்.
ம் குறிப்பாக இந்த பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தை பொறுத்தவரை அது இந்த சுற்றுலாவுக்கு வருபவர்களுக்கான அந்த அவர்களை சமைப்பதற்கான சில பாத்திரங்கள், கத்தி, அந்த சின்ன சின்ன சாமான்கள், அது பாய்கள், கதிரைகள், அதைகளை அரேஞ்ச் பண்ணி வைக்கின்ற போது அவர்கள் சுற்றுலாவுக்கு வருகின்றவர்கள் கழிப்பதற்கு நல்ல ஒரு இடமும், அது முதல் குளிப்பதற்கு நல்ல இடமும், நல்ல அழகான மரங்கள் நிறைந்த ஒரு இயற்கை காட்சிகளும் உள்ள ஒரு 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 வாய்ப்பு ஒன்று இந்த பாடசாலைக்கு இருக்கிறது இல்லவா? அது அது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
இன்ஷா அல்லாஹ் நான் அதனை பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தின் ஊடாக அதனை பேசி செய்ய வேண்டியிருக்கின்றது. செலவு ஒன்று வரும். அதனுடைய ஏற்பாடுகளை செய்து ஒழுங்குபடுத்தி பாடசாலையினுடைய சொத்துக்களுக்கு பாதிப்பில்லாத வகையில் அதனை எவ்வாறு அமுல்படுத்தலாம் என்று நாங்கள் எவ்வாறு அமுல்படுத்தலாம் என்று நான் அதனை சிந்தித்து யோசித்துக் கொண்டிருக்கின்றேன்.
முறையான அனுமதியை பெற்று ஆம், நாங்களும் ஏகேபி நியூஸ் முகநூலூடாக அந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். இந்த பாடசாலைக்கு தன்னுடைய ஓய்வு நேரங்களை கழிக்க வருகின்றவர்கள் பாடசாலையில் முறையான அனுமதியை பெற்று நீங்களும் உங்களுடைய ஓய்வு நேரத்தை அழகாக கழிப்பதற்கு பாடசாலை ஆரோக்கியமான வசதிகளை தருகின்ற அதே வேளை பாடசாலை இடையூறுகள் ஏற்படாமல் பாடசாலை அபிவிருத்திக்கும் உதவுவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். மிக உண்மையிலே மிக ஒரு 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 மற்ற பாடசாலைகளோட ஒப்பீட்டு ரீதியிலே ஒரு அழகான போக்குவரத்து வசதிகளோடு ஆய்க்கள் அழகான நீர் வசதிகள், குளிப்பதற்கென பசுமையான பெரிய மரங்கள் இருக்கின்ற, மூங்கில் காட்சிகள் இருக்கின்ற அழகான ஒரு பிரதேசத்திலே இந்த பாடசாலை அமைந்திருக்கிறது. மனதை கவர்கின்ற ஒரு இடத்திலே இருக்கின்றது. எனவே இந்த பாடசாலைக்கு வந்து முறையாக அனுமதியை பெற்று இந்த பாடசாலை மாணவர்களுடைய கல்விக்கும் உங்களால் முடிந்த உதவியை பெற்று உங்களோட ஓய்வு நேரங்களை நீங்கள் சிறப்பாக கழித்து செல்வதைமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இறுதியாக நீங்கள் ஏதாவது இந்த பாடசாலை சமூகம் அது அதுக்கு ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கிறதா?
நிச்சயமாக பாடசாலை சமூகம் பாடசாலையோடு தொடர்ச்சியாக எங்களோடு ஒத்துழைத்து இந்த மாணவர்கள் கல்வியை தங்கு தடையின்றி வழங்குவதற்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குவீர்கள் என்று நம்புகின்றோம். பாடசாலைக்காக வேண்டி என்ன உதவிகள் கோரப்படுகின்றதோ அந்த உதவிகளை உங்களால் முடியுமான வரையில் செய்தாருங்கள். பாடசாலை சுற்றுப்புறல் அதே போன்று சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்த சமூகமே பொறுப்பு. நீங்களே அதனை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்கு வழங்க வேண்டும். நாங்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் சென்று விடுவோம். எனவே நீங்கள் செய்கின்ற உதவிகள், உங்களால் வழங்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் அது ஒரு ஒரு சஸ்டைனபிளாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். எனவே இந்த பாடசாலையை ஒரு ரம்மியமான மனமகிழ்ச்சியான மாணவருக்கு விரும்பத்தக்க ஒரு சூழலாக நான் இன்ஷா அல்லாஹ் அதை மாற்றி ஆக வேண்டும். மாற்றுவதற்கு சமூகம் தயாராக வேண்டும். என்னோடு கைகோர்த்து சமூகம் வருகின்ற பொழுது அதுக்கு ஏற்பாடுகளையும் உதவிகளையும் நானும் சேர்ந்து செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன்.
ஆம். உண்மையிலேயே தன்னுடைய முதலாவது அதிபர் நியமனத்தை ஒரு தொலைதூர பாடசாலையில் தன்னுடைய வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரு இருபது கிலோமீட்டர் இதுக்கு முன்ன நினைக்கிறேன், இருபது கிலோமீட்டர் அப்பால் ஒரு பாடசாலையை தெரிவு செய்து அங்கே பல மாற்றங்களை படிப்படியாக நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய கலந்தர் பி முனாஸ் அதிபர் அவர்களை நாங்கள் பாராட்டிக் கொள்கின்றோம், அவர்களை கௌரவிக்க இருக்கின்றோம். அவர்களை கௌரவிக்கும் முகமாக நாங்கள் ஒரு ஏகேபி நியூஸ் சார்பாக ஒரு பரிசிலை வழங்கி கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த பரிசிலை இந்த பாடசாலையுடைய ஐந்து ஏ சித்திகளை பெற்ற மாணவியை அதிபர் அவர்களுக்கு வழங்கி வைப்பார்கள். நன்றிகள். எம்மோடு ஏகேபி நியூஸ் மூலமூடாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றிகள். உண்மையிலே நாங்கள் உங்களுடன் வேண்டிக் கொள்வது, இந்த நிகழ்வினூடாக இந்த நிகழ்வை பார்த்துக்கின்றீர்கள், நீங்கள் உங்களுடைய சுற்றுலா விடுமுறைகளை, அதாவது ஓய்வு நேரங்களை க கழிக்கின்ற விடுமுறை நாட்களை கழிப்பதற்காக இந்த பாடசாலைக்கு வரலாம். அதற்கு பாடசாலை தேவையான வசதிகளை செய்து தரும். ஆனால் ஒரு முறையான அனுமதிகளை பெற்று பாடசாலைகளுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையிலே உங்களுடைய வருகை பாடசாலைக்கு ஒத்துழைப்பும் பாடசாலையில வளர்ச்சிக்கும் இருப்பதோடு உங்களுக்கும் ஓய்வு நேரத்தை சிறப்பாக கழிப்பதற்கும் ஆக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம்.
நன்றி. ஏகேபி குழுமம் சார்பாக, எமது பாடசாலை ரஹ்மானியா வித்யாலயம் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி கூறி, இந்த கல்வி பெறுபவர்களை வந்து பாராட்டி சென்ற உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி, எமது பாடசாலை இன்னும் எதிர்காலத்தில் சிறந்த பெறுபவர்களை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்குமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாம்.